இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் கோட்டை பைரவர் கோவிலில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா சாமி தரிசனம் செய்ய தற்போது வந்து கொண்டிருக்கிறார். அந்த காட்சிகளை தான் நாம் திரையில் பார்த்து கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களை வழங்க இணைகிறார் செய்தியாளர் சுந்தர். வணக்கம் சுந்தர், அங்க இருக்கக்கூடிய கள தகவல்கள், என்னென்ன ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கு, எவ்வளவு நேரம் அமித்ஷா அந்த இடத்துல இருப்பாரு, சாமி தரிசனம் செய்ய இருக்கிறாரு, ஏன்னா இன்று மாலையே அவர் திருப்பதி செல்ல திட்டமிட்டிருக்கிறார், முழு விவரங்கள் என்ன?
மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா சற்று முன்னர் வந்து புதுக்கோட்டை மாவட்டம் திருமயத்திற்கு திருச்சி, அதாவது வாரணாசியிலிருந்து திருச்சி வந்து திருச்சியிலிருந்து ஹெலிகாப்டர் மூலமாக கர்நாடகத்தில் உள்ள ஹெலிபேடில் இறங்கி கார் மூலமாக திருமயத்திற்கு வருகை தந்து சற்று முன்னர் வந்து சத்தியகிரீஸ்வரர் கோயில், பெருமாள் கோயில் ஆகிய இரண்டு கோயிலையும் தரிசனம் செய்துவிட்டு தற்போது வந்து கோட்டை பைரவர் ஆலயத்துக்கு தரிசனம் செய்வதற்காக வந்துள்ளார். அவருடன் பாஜக தலைவர் அண்ணாமலை, எச் ராஜா உள்ளிட்டோர் வந்து வருகை தந்துள்ளனர். தற்போது வந்து கோட்டை பைரவர் கோயிலில் அவர் வந்து சாமி தரிசனம் செய்து செய்து வருகிறார். இதன் பின்னர் மீண்டும் வந்து கர்நாடகத்திற்கு கார் மூலமாக சென்று அங்கிருந்து ஹெலிகாப்டர் மூலமாக திருச்சி சென்று திருச்சியிலிருந்து தனி விமானம் மூலமாக திருப்பதி செல்ல உள்ளார். இந்த பாதுகாப்பு ஏற்பாடை பொறுத்தவரை எஸ்பிஜி அனைவர் எஸ்பிஜி வீரர்கள் வந்து பாதுகாப்பு பணியில் ரெண்டு அடுக்கில் ஈடுபட்டுள்ளனர். மாவட்ட காவல்துறை அதிகாரிகள் வந்து மூணாவது அடுக்கு பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். இன்னும் சிறிது நேரத்தில் அமித்ஷா கோட்டை பைரவர் ஆலயத்தில் சாமி தரிசனம் செய்துவிட்டு இங்கிருந்து கார் மூலமாக கர்நாடகத்தான் சென்று அங்கிருந்து கர்நாடகத்திலிருந்து ஹெலிகாப்டர் மூலமாக திருச்சி விமான நிலையத்திற்கு சென்று அங்கிருந்து திருப்பதிக்கு தனி விமானம் மூலம் புறப்பட்டுள்ளார். தற்போது வந்து கோட்டை பைரவர் ஆலயத்தில் மத்திய அமைச்சர் உள்துறை அமைச்சர் அமித்ஷா சாமி தரிசனம் செய்து வருகிறார். அவருக்கு வந்து கோவில் கோவில் குருக்கள்கள் பூர்ணகும்ப மரியாதை அளித்து தற்போது வந்து கோட்டை பைரவர் ஆலயத்தில் வந்து அவர் சாமி தரிசனம் செய்கிறார். இந்த கோட்டை பைரவர் ஆலயத்தை பொறுத்தவரை ஒரு விசேஷமான கோவிலாக கருதப்படுகிறது. தேய்பிறை அஷ்டமி, வளர்பிறை அஷ்டமி ஆகிய இரண்டு தினங்களிலும் இங்கு வந்து தமிழ்நாட்டின் பல்வேறு கோவில்கள் மட்டுமல்லாமல் பல மாநிலங்களிலிருந்தும் பக்தர்கள் வந்து இங்கு வந்து சாமி தரிசனம் செய்வார்கள். இது இதனை தொடர்ந்து தற்போது வந்து அந்த புகழ்பெற்ற இந்த சாமி சாமி தரிசனம் கோவிலுக்கு தான் தற்போது வந்து மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா வந்து சாமி தரிசனம் செய்து வருகிறார். இந்த ஆலயத்தை பொறுத்தவரை கோட்டை, அதாவது கோட்டையில் தான் இந்த பைரவர் பைரவர் ஆலயம் உள்ளது. கோட்டை இங்கிருந்து திருச்சியிலிருந்து மதுரை நோக்கி செல்லும் அனைத்து பேருந்துகளில் செல்லும் வாகனங்கள் செல்லும் அனைவர் அனைத்துமே வந்து இங்கு வந்து கோட்டை பைரவர் ஆலயத்தை நிறுத்தி அங்கே சாமி வழிபாடு செய்த பின்னர் தான் அவர்கள் வந்து செல்வார்கள். தற்போது வந்து குருக்கள், அதாவது கோட்டை பைரவர் ஆலயத்தில் அமித்ஷா மத்திய உள்துறை அமித்ஷா சாமி தரிசனம் செய்கிறார். அவருக்கு வந்து குருக்கள்கள் பூர்ணகும்ப வந்து சாமிக்கு வந்து தீபாராதனைகள் உள்ளிட்ட விசேஷ அபிஷேக ஆராதனைகள் வந்து செய்யப்பட்டு வருகிறது.
சுந்தர், உள்துறை அமைச்சர் அமித்ஷா வருகையை ஒட்டி கோட்டை பைரவர் கோவிலில் ஏதாவது விசேஷ பூஜைகள் ஏதாவது செய்ய திட்டமிட்டிருக்கா? என்னென்ன ஏற்பாடுகள் கோவில் நிர்வாகம் சார்பில் செய்யப்பட்டிருக்கு? அதே நேரம் சாதாரண பக்தர்கள் வருகை தருவதற்கு அனுமதி வழங்கப்பட்டிருக்கா?
அதாவது இந்த கோவிலானது வந்து திருச்சி மதுரை தேசிய நெடுஞ்சாலையில் தான் இந்த கோவில் உள்ளது. அனைத்து வாகனங்களும் இதை கடந்துதான் செல்ல வேண்டும். தற்போது வந்து பாதுகாப்பு காரணங்களுக்காக வாகனங்கள் திருப்பிவிடப்பட்டுள்ளன. பாஜக முக்கிய அதிக அதாவது முக்கியமான தலைவர் வந்து சாமி தரிசனம் அமித்ஷாவை பார்ப்பதற்காக குழுமி குழுமியுள்ளனர். காரிலிருந்து இறங்கி அமித்ஷா நடந்து சென்று பாஜக நிர்வாகிகளை சந்தித்த பின்னர் தான் தற்போது வந்து சாமி தரிசனம் செய்து வருகிறார். அவர்கள் காரிலிருந்து இறங்கியவுடன் நேரடியாக பாஜக நிர்வாகிகளை சந்தித்து அவர்களை அவர்களுக்கு அவர்களிடம் நலம் விசாரித்து அதன் பின்னர் தான் தற்போது வந்து சாமி தரிசனமானது செய்து வருகிறார். இந்த பாதுகாப்பு ஏற்பாடுகளை பொறுத்தவரை சட்டம் ஒழுங்கு போலீசார், எஸ்பிஜி போலீசார் ஆகியோர் வந்து பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். தற்போது விசேஷமான பூஜை ஆராதனைகள் தற்போது வந்து கோவில் நிர்வாகத்தின் சார்பில் நடத்தப்பட்டு வருகிறது. இது இந்து சமய அறநிலைய கோயிலிற்கு சொந்தமானது அல்ல. அதாவது மத்திய தொழில்துறை தொழில்துறை கட்டுப்பாட்டின் கீழ் தான் இந்த கோவிலானது உள்ளது. அந்த கோவில் நிர்வாகத்தின் சார்பில் தற்போது வந்து விசேஷ அபிஷேக அதாவது விசேஷ ஆராதனைகள் தற்போது வந்து கோவில் நடைபெற்று வருகின்றன. இந்த மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அதில் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்து வருகிறார்.
சுந்தர், எவ்வளவு நேரம் இங்கே இருக்க அவர் திட்டமிட்டிருக்கிறார்? எப்போ அவர் திருப்பதி செல்ல முடிவு செய்திருக்கிறார்?
அதாவது இங்கிருந்து அவருடைய ப்ரோக்ராம் ஷெட்யூல்டு படி நாலு நாற்பதற்கு இங்கிருந்து கிளம்பி காலாண்டுகாத்தானில் உள்ள ஹெலிபேடிற்கு சென்று அங்கிருந்து விமானம் மூலமாக ஐந்து ஐந்துக்கு வந்து திருச்சி விமானத்துக்கு சென்றடைந்து அங்கு ஐந்து இருபதுக்கு திருப்பதிக்கு செல்லும் தனி விமானம் மூலமாக திருப்பதி செல்வதற்காக திட்டமிடப்பட்டுள்ளது. இன்னும் ஒரு ஐந்து நிமிடத்தில் ஐந்து நிமிடத்திலிருந்து பத்து நிமிடங்களுக்குள் இங்கிருந்து சாமி தரிசனம் செய்து செய்துவிட்டு மத்திய உள்துறை அமித்ஷா வந்து புறப்படு புறப்பட்டு செல்வார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தற்போது வந்து கோவிலில் சாமி தரிசனத்தை மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா செய்து வருகிறார்.
சுந்தர், இந்த திருமயம் கோட்டை பைரவர் கோவில் அப்படி என்ன சிறப்பு இருக்கிறது? இந்த சிறப்பை பற்றி சொல்லுங்க.
அதாவது இந்த கோட்டை பைரவரானது பழங்காலத்தில் கட்டபொம்மன் காலத்தில் வந்து கட்டப்பட்ட பாண்டிய கட்டப்பட்ட கோவிலாகும். இந்த கோவில் வந்து கருங்கல்லில் உள்ள கருங்கல்லில் தான் இந்த கோவிலானது இருக்கும். திருச்சி தேசிய திருச்சி மதுரை தேசிய நெடுஞ்சாலையில் தான் இந்த கோவிலானது உள்ளது. சிறு சிறு கோவில், அதாவது கரு கருங்கற்களில் தான் இது வந்து சாமி வந்து செதுக்கப்பட்டிருக்கும். தனியாக விக்கிரகம் என்பது கிடையாது. அந்த அஷ்டமி, தேய்பிறை அஷ்டமி, வளர்பிறை அஷ்டமி உள்ளிட்ட நாட்களில் வந்து இங்கு விசேஷமான பூஜைகள் நடப்பது வழக்கம். தற்போது வந்து தமிழ்நாடு மட்டுமல்லாமல் அனைத்து அதாவது பல பல பல்வேறு மாநிலங்களிலிருந்து இந்த பக்தர்கள் வந்து செல்வார்கள். இந்த பைரவர் ஆலயத்தை கும்பிட்டால் அதாவது ஒவ்வொரு ஊருக்கும் வந்து காவல் தெய்வங்கள் என்பது இருக்கும். அதாவது புதுக்கோட்டை மாவட்டத்தை பொறுத்தவரை கோட்டை பைரவர், பொற்பனை கோட்டை முனீஸ்வரர் ஆகியோர் வந்து காவல் தெய்வமாக கருதப்படுகிறது. இந்த திருமயம் பகுதியில் வந்து காவல் தெய்வமாக கோட்டை பைரவர் வந்து விளங்கி வருகிறார். இந்த வளர்பிறை மற்றும் தேய்பிறை அஷ்டமி நாட்களில் வந்து சிறப்பு பூஜைகள் இங்கு வந்து செய்யப்படுவது வழக்கம். அப்போது வந்து பல்வேறு மாநிலங்களிலிருந்தும் பக்தர்கள் வந்து வந்து செல்வது வந்து செல்வார்கள். தற்போது வந்து இங்கு சிறப்பு பூஜை செய்வதற்காக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா வருகை தந்து தற்போது சாமி தரிசனம் செய்து வருகிறார்.
சுந்தர், தற்போது மத்திய அமைச்சர் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவோட யார் யாரெல்லாம் இருக்காங்க? தமிழக பாஜக சார்பில் யார் யாரெல்லாம் அங்க இருக்காங்க?
தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை, பாஜக செயற்குழு உறுப்பினர் எச் ராஜா, மாநில பொதுச் செயலாளர் கருப்பு முருகானந்தம் உள்ளிட்டோர் வந்து உள்ளிட்ட நிர்வாகிகள் தற்போது வந்து அமித்ஷாவுடன் உள்ளனர். அதை தவிர மாவட்ட மாவட்ட நிர்வாகிகளும் இங்கு வந்து உள்ளனர். அப்ப காரிலிருந்து இறங்கிய அமித்ஷா நேரடியாக பாஜக நிர்வாகிகளை சந்தித்த பின்னர் தான் அவர் கோவிலுக்கு சென்று சாமி தரிசனம் செய்து செய்துள்ளார். தற்போது வந்து கோவிலில் வந்து சாமி தரிசனம் செய்துவிட்டு அமித்ஷா அமித்ஷா வந்து புறப்படுவதற்கு தயாராக உள்ளார்.
நன்றி சுந்தர் உங்களுடைய கள தகவல்களுக்கு. புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் கோட்டை பைரவர் கோவிலில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா சாமி தரிசனம் செய்தார். அது சமயம் தமிழகத்தினுடைய பாஜக தலைவர் திரு அண்ணாமலை ஆகியோர் உடனிருந்தார்கள். சிறப்பான பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. தற்போது மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா சாமி தரிசனத்தை முடித்துக்கொண்டு திருப்பதிக்கு செல்ல திட்டமிட்டிருக்கிறார். சரியாக நான்கு நாற்பது மணி அளவில் அவர் திருப்பதி செல்ல திட்டமிட்டிருப்பதாக செய்தியாளர் தெரிவித்து நாம் பார்த்தோம். தற்போது ஏராளமான பாதுகாவலர்கள் புடைசூழ தற்போது திருமயம் கோட்டை பைரவர் கோவிலில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா சாமி தரிசனத்தை நிறைவு செய்து அவர் சென்று கொண்டிருக்கக்கூடிய காட்சிகளை நாம் திரையில் பார்த்து கொண்டிருக்கிறோம்.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.